இலங்கையின் ஊவா மாகாணம் ella wellawaya பகுதியில் நேற்று இரவு விபத்துக்குள்ளான பேருந்து பயணிகள் போக்குவரத்துக்கு உரிமம் பெற்ற தனியார் பேருந்து அல்ல என்றும், மாறாக அது நைட் கிளப் பேருந்து என்று அழைக்கப்படும் பேருந்து என்று இலங்கையின் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். உள்ளேயும் வெளியேயும் அதிகப்படியான அலங்கார மின் விளக்குகள் மற்றும் டிஜே இசையுடன் வடிவமைக்கப்பட்ட இந்த பேருந்துகள் எந்த வகையிலும் பயணிகள் போக்குவரத்து உரிமத்திற்கு ஒழுங்குபடுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். இவ்வாறான பேருந்துகளில் உள்ள வேடிக்கைகள் என்பது ஒரு மரண பொறி என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நேற்றைய தினம் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்தவர்களின் நிலைமை தற்போது சீராகி வருவதாகவும் அவர்களில் யாருக்கும் உயிருக்கு ஆபத்தில்லை என்றும் பதுளை போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களிடம் பேசுகின்ற போது அனைத்து நோயாளிகளின் உயிருக்கும் இருந்த ஆபத்து நீங்கியுள்ளது என்றும் அவசர அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளன என்றும் கூறியுள்ளார். நோயாளிகள் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறிப்பாக குழந்தைகள் நலமாக உள்ளனர். தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள இரு நோயாளிகளுக்கும் பெரிய ஆபத்துகள் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த விபத்தில் சிக்கியவர்களின் உயிரை காப்பாற்ற வைத்தியர்கள், இராணுவம் மற்றும் ella பிரதேச மக்களால் வழங்கப்பட்ட ஒத்துழைப்புக்கு நன்றி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ella wellawaya பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்து 23 ஆண்டுகளுக்கு முன்னர் இதே இடத்தில் நடந்த மற்றுமொரு மோசமான விபத்தை நினைவூட்டுவதாக கூறப்படுகின்றது. நேற்று இரவு நடந்த இந்த விபத்தில் பேருந்து ஒரு ஜீப்புடன் மோதி பின்னர் பள்ளத்தில் விழுந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று பேருந்து விபத்து என்பது 2002ஆம் ஆண்டு செப்டம்பரில் நிகழ்ந்த மோசமான பேருந்து விபத்தை ஒத்துப்போவதாக சமூக வலைத்தளங்களில் பரவலாக கூறப்படுகின்றது. 2002ஆம் ஆண்டு விபத்தின் போது பேருந்து பள்ளத்தில் விழுந்து 21 பேர் உயிரிழந்ததுடன் அந்த விபத்தும் இதே நாளில் கிட்டத்தட்ட இதே நேரத்தில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையில் பேருந்து விபத்துகள் அடிக்கடி நடைபெற்று வருவது பெரும் கவலையை ஏற்படுத்துகின்ற விடயமாகவும் பேசப்படுகின்றது. இந்த வருடம் மே மாதத்தில் கதிர்காமத்திலிருந்து குருநாகலை நோக்கி சென்ற பேருந்து விபத்தில் 21 பேர் பலியாகினார்கள். அதேபோல் கடந்த 2021ஆம் ஆண்டு பசர என்ற இடத்தில் பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்ததில் 14 பேர் பலியானார்கள். இந்த இரண்டு விபத்துகளும் சமீபத்திய ella wellawaya விபத்து நிகழ்ந்த அதே மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாக கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த விபத்து சம்பவத்துடன் ஏதாவது ஒரு அமானுஷ்ய சக்தி இருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களில் பரவலாக கருத்திடப்பட்டு வருகின்றது. இதேவேளை நேற்று விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஜனாதிபதி நிதியம் இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளது. அதன்படி ஜனாதிபதி நிதியம் உயிரிழந்த ஒவ்வொருவருக்குமாக தலா 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சுற்றுலா சென்று திரும்பிய தங்காலை நகரசபை பணியாளர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து நேற்றிரவு 500 படி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்தில் சிக்கியிருந்தது. இந்த பேருந்து விபத்தில் 15 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் 18 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். காவல்துறையினர், இராணுவம், விமானப்படை, தீயணைப்பு படை மற்றும் அந்த பகுதி மக்கள் இணைந்து விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருந்தனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.